LSRW சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாம் வேற்றுமையில் வந்து இந்த எடுத்துக்காட்டு எந்தெந்த பொருள்களில் வரும் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆகிய 6 வகையான பொருள்களில் வரும்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆக்கல். ஆக்கல்னால் ஒன்று உருவாக்குறது. அதுக்கு எடுத்துக்காட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாரு. கரிகாலன். கரிகாலன் வந்து ஒரு ராஜாவோட அரசரோட பெயர். கரிகாலன் வந்து கல்லணையை கட்டினான். கல்லணைங்கிறது டேம், டேமோட பேர். கல்லணையை கட்டினான். இந்த ராஜா வந்து இந்த கல்லணையை வந்து கட்டினான். அதை வந்து உருவாக்கியிருக்கார். அதனால் வந்து ஆக்கல். சரியா? அழித்தல். அழித்தலுக்கு இங்கே எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெரியார் மூட நம்பிக்கைகளை ஒழித்தார். பெரியார் வந்து மூட நம்பிக்கைகளை ஒழித்தார். அவர் வந்து சில வந்து இது தவறான விஷயங்களை வந்து மூட நம்பிக்கைகளை வந்து ஒழித்திருக்கார். சரிங்களா? அது பின்னாடி நீங்கள் நிறைய படிச்சிருப்பீங்க, பின்னாடி நாம் பார்ப்போம். அடுத்தது அடைதல். அடைதல்னா என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கோவலன் மதுரையை அடைந்தான். கோவலன், கோவலன் இது வந்து ஒரு பெயர். சரிங்களா? இவர் வந்து கோவலனை பற்றியும் நம்ம விரிவாக பார்ப்போம். கோவலன் வந்து மதுரைங்கிறது ஊர். கோவலன் வந்து மதுரையை அடைந்தான். இது இந்த அடைதலுக்கு எடுத்துக்காட்டு. கோவலன் மதுரையை அடைந்தான். அடுத்தது நீத்தல். நீத்தலுக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். காமராசர் பதவியை துறந்தார். காமராசர் என்ன பண்ணாரா? அவருடைய பதவியை விட்டுட்டார். நான் இந்த பதவியில் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுருக்கார். துறந்தார்னா விடுறது. காமராசர் பதவியை துறந்தார். முதலமைச்சர் பதவியிலிருந்து துறந்தார் அவர். காமராசர் வந்து முதலமைச்சராக இருந்தார். சில காரணங்களுக்காக அவருடைய பதவியை துறந்தார். அதுதான் இங்கே நீத்தலுக்கு எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒத்தல். ஒத்தல்னா என்னது? தமிழ் நமக்கு உயிரை போன்றது. தமிழ் நமக்கு உயிரை போன்றது. ஒப்பிடுதல். ஒத்தல்னா என்னது? ஒப்பிடுறது, கம்பேரிசன். சரிங்களா? ஒத்தல். தமிழ் வந்து நமக்கு உயிர், உயிரும் தமிழும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு சேம், ஒரே மாதிரி தான் அப்படின்றாங்க. அதுதான் இங்கே ஒத்தல். ஒத்தல் எடுத்துக்காட்டு தமிழ் நமக்கு உயிரை போன்றது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? உடைமை. உடைமை வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். உடைமை, அவருக்கு என்ன இருக்குது, நமக்கு என்ன இருக்குது, நம்மக்கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் புகழ் வாய்ந்தவங்கள நம்ம எல்லாரும் இங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க. உடைமை, வள்ளுவர், திருவள்ளுவர் வந்து ரொம்ப புகழ் வாய்ந்தவர் இல்லையா? அதனால் அவரை உதாரணமாக கொடுத்துருக்காங்க. வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். சரிங்களா? இங்கே தான் உடைமை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எல்லாத்துலேயுமே ஐன்ற எங்கெல்லாம் ஐ வந்திருக்கு பாருங்கள். கல்லணையை, நம்பிக்கைகளை, மதுரையை. சரிங்களா? அடுத்தது பதவியை, உயிரை, புகழை. சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? இப்போது கல்லணைனா அது வந்து கட்டப்பட்ட ஒரு டேமு. நம்பிக்கைனா நம்மளோட மனசில் இருக்கிற ஒரு கான்ஃபிடென்ட், அந்த நம்பிக்கையை வந்து சில நம்பிக்கைகள் வந்து தவறான நம்பிக்கைகள் சொல்லுவோம் இல்லையா, அது நம்பிக்கை. மதுரைங்கிறது ஒரு ஊர், மதுரையை. பதவியை, நம்ம வந்து ஒரு பதவினா தெரியும் இல்லையா? இப்போது உங்களுக்கு ஒரு லீடர் போஸ்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க கிளாஸில். இப்போ நான் அந்த பதவியில் அந்த லீடர் போஸ்ட்டில் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் பதவின்னு சொல்கிறது. அடுத்தது உயிரை. உயிரைனா எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? அதை உயிரை, புகழை, இது எதிலெல்லாம் வந்து இரண்டாம் வேற்றுமை வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் வந்து உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா எது ஆக்கல், எது அழித்தல், எது அடைதல் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை வந்து உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு இந்த பதிவை வந்து ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.